அரசியலமைப்பு சட்டத்தை கிழிச்சு போட்ட கட்சி காங்கிரஸ் கட்சி. இப்போ அவங்க அரசியலமைப்பு சட்டம் இதுதான் அப்படின்னுட்டு ஒரு அட்டைப்பட்டியை வச்சுக்கிட்டு அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாத்துருங்க, நீங்கள் பாதுகாக்கணும் அப்படின்னுக்கிட்டு நாடாளுமன்றத்தில் கேட்குறாங்க. ஒரு அட்டைப்பட்டியை வச்சுருக்காங்க, ஏதோ ஒன்று இதுதான் அரசியலமைப்பு சட்டங்கிறாங்க. அரசியலமைப்பு சட்டம் பெருசாக இருக்கும், ஆனால் ஒரு இதை வச்சுட்டு அவங்கள பொறுத்த மட்டும் அரசியலமைப்பு சட்டங்கிறது அவங்க கால் செருப்புக்கு சமம். 1975 ஜூன் மாதம் 25ஆம் தேதி இதே அரசியலமைப்பு சட்டத்தை கிழிச்சு போட்டது, குப்பை தொட்டியில் போட்டது, இது என்னம செல்லாது அப்படின்னு அறிவித்தது காங்கிரஸ் கட்சி. அப்போ வந்து இந்திரா காந்தி பிரதமராக இருந்தாங்க. அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்ட முறை தேர்தலில் தில்லுமுள்ளு பண்ணிட்டாங்க, தப்பு பண்ணிட்டாங்க. அதனால அந்த வெற்றி செல்லாதுன்னுட்டு ஒரு தீர்ப்பு வந்துருச்சு. அதை அப்பீல் பண்ணியிருக்கலாம், அதை நீதிமன்றத்தில் சந்திச்சிருக்கலாம், ஏதாவது பண்ணியிருக்கலாம், அல்லது ராஜினாமா பண்ணிக்கிட்டு மீண்டும் ஒரு பிரதமராக ஒருத்தர் தேர்ந்தெடுக்க மாட்டா 6 மாதத்துக்கு உள்ளாடி அவர் எம்பியாக இருந்தால் போதும், அல்லது ராஜ்யசபாவில் இருந்தால் போதும், அந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருக்கலாம், ஏதாவது செஞ்சிருக்கலாம். ஆனால் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திட்டு இந்திரா காந்தியும் காங்கிரஸ் கட்சியும் என்ன பண்ணாங்கன்னா, இந்திய அரசியல் சட்டத்தை கிழிச்சு குப்பையில் தூக்கி போட்டாங்க. இது செல்லாதுன்னு சொன்னாங்க. ஏன்னா காங்கிரஸ் கட்சி வெள்ளைக்காரங்களால் துவக்கப்பட்ட கட்சி, அவங்களுக்கு தேசபக்திங்கிறதே கிடையாது. அவங்க எப்பவுமே இந்திய விரோதிகள் தான். இன்னைக்கு ஜூன் மாதம் 25ஆம் தேதி, ஒவ்வொரு வருடமும் ஜூன் மாதம் 25ஆம் தேதி இந்த அரசியல் சட்டத்தை கிழிச்சு எறிஞ்சாங்க பாருங்க, இந்த நாட்டை அடிமைப்படுத்துனாங்க பாருங்க, சர்வாதிகாரத்தை கொண்டு வந்தாங்க, தேசிய தலைவர்களெல்லாம் கைது பண்ணாங்க. அப்போ இதை எதிர்த்து தலைவர்களெல்லாம் போராட்டம் பண்ணாங்க. அப்படி போராட்டம் பண்ண தலைவர்கள் எல்லாரையும் கைது பண்ணாங்க. காமராஜரை வீட்டிலேயே கைது பண்ணி அங்கேயே வச்சாங்க. தமிழ்நாட்டில் ஊழலே செய்யாத தலைவராக இருந்த காமராஜரை கைது பண்ணி வீட்டிலேயே வச்சாங்க. காமராஜர் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினார், இந்திரா காந்தி கிட்ட ஃபோன் பண்ணாரு, கேட்டாரு, பேசினாரு. அப்போ அக்டோபர் 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி அன்னைக்கு கைது செய்யப்பட்ட தலைவர்களை விடுதலை செய்கிறேன் அப்படின்ட்டு இந்திரா காந்தி சொன்னாங்க. ஆனால் அக்டோபர் 2ஆம் தேதி விடுதலை பண்ணலை. அதனால மனமுடைந்த காமராஜர் ஹார்ட் அட்டாக் ஆகி செத்துட்டாரு. அதனால காமராஜரை கொன்னது காங்கிரஸ் கட்சி தான். என்னவோ காமராஜர் காங்கிரஸ் காமராஜர் ஆட்சியை நாங்கள் கொண்டு வருவோம்னுட்டு காங்கிரஸ்காரன் சொல்கிறான். அது காமராஜர் வந்து காங்கிரஸில் இருந்திருக்கலாம், ஆனால் அவர் காங்கிரஸில் சாகலை. அவர் காங்கிரஸை எதிர்த்து தான் அவர் காங்கிரஸ் கட்சியால் கொலை செய்யப்பட்டவர், கொல்லப்பட்டவர். சாவுக்கு காரணமாக காங்கிரஸ் இருந்தது அப்படிங்கிறது தான் வரலாற்று உண்மை. இந்த சன் டிவி அதில் வந்து சண்டை அப்படிங்கிறாங்க. அது என்னன்னா, சன் டிவியே ஒரு கொள்ளையடிச்சிட்டு தூக்கிட்டு போகிற ஒரு பாத்திரம் தான் அது. கொள்ளைக்காரன் மூட்டை மூட்டையாக வச்சுருப்பாங்களே, அது போய் எல்லாம் பாத்திரம் பண்டம் எல்லாம் ஒரு வீட்டில் கொள்ளையடிக்கிறவன் எல்லாம் தூக்கி போட்டு மூட்டையை கட்டி தோளில் போட்டு போவான்ல. அந்த அரசியலில் கொள்ளையடிக்குது இல்லை திமுக, அதை கட்டி கொண்டு போகிறதுக்கான ஒரு பாத்திரம் தான் சன் டிவி. அந்த சன் டிவி, ரெட் ஜெயின் மூவிஸு, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று வச்சுக்குவானுங்க. அந்த சினிமா சார்ந்த விஷயங்கள், விளம்பரங்கள் சார்ந்த விஷயங்கள், அந்த மாதிரியெல்லாம் வச்சுக்கிடுவாங்க. சுமங்கலி கேபிள் விஷன் இப்படியெல்லாம். இதெல்லாம் மந்திரியாக இருந்து, மத்திய மந்திரியாக இருந்து தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்கும்போது ஏமாற்றி ஃப்ராடு பண்ணி அயோக்கியத்தனம் பண்ணி சொத்து சேர்க்கறது. சொத்து சேர்க்கறதுக்கு ஒரு இடம் வேணும்ல. அப்புறமா கருணாநிதி குடும்பத்துக்கும் கருணாநிதிக்கு அக்கா பையன் முரசொலி மாறனுடைய குடும்பத்துக்கும் சண்டை வந்ததுனால கலைஞர் டிவின்னு இவர் ஆரம்பிச்சுக்கிட்டாரு. இந்த கலைஞர் டிவிக்கு தான் ஒரு 50 கோடி அந்த 2G ஊழல்ல இருந்து பணம் வந்துடுச்சு. அப்போ இந்த மாதிரி பணம் எங்கே இருந்தால் வரணும்னா அந்த டிவிக்கு தான் வாங்குவாங்க. டிவிக்கு வாங்கி அப்புறமா இவங்க கைமாத்தல் பண்ணிக்குவாங்க. இந்த மாதிரி ஃப்ராடு அயோக்கியத்தனம். அப்போ அந்த சன் டிவியை எப்படி ஆரம்பிச்சாங்கன்னா திமுக பணத்தில் தான் ஆரம்பித்தாங்க. அது திமுக காரனுக்கு டிவி தான். அப்புறமா அது பப்ளிக் லிமிடெட் கம்பெனி ஆயிடுச்சு. அது பப்ளிக் லிமிடெட் கம்பெனி ஆயிடுச்சுன்னா அது பொதுமக்களுடைய நிறுவனம் அது. இப்போ அதில் ஃப்ராடு நடந்திருக்கு, அயோக்கியத்தனம் நடந்திருக்கு, ஏமாத்துறது பண்ணுறாங்க. எப்போவுமே கொள்ளைக்காரன் 4 பேரும் சேர்ந்து கொள்ளை அடிப்பான். நம்ம நிறைய சினிமாவில் பார்த்துருக்கோம். அவனை வந்து பொதுமக்கள் எதிர்ப்பாங்க. என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. கடைசியில் அந்த 4 பேர் கூட்டணிக்குள்ளாடி சண்டை வரும். சண்டை வரும்போது ஒருத்தனுக்கு ஒருத்தன் தாக்கி வெட்டிக்கிட்டு செத்துருவான், 4 பேரும் செத்துருவான். இப்படி தான் நம்ம கதைகளில் பார்த்துருக்கோம். அதே விஷயந்தான் இப்போ சன் டிவியில் நடக்குது. அங்கே சண்டை நடக்குது, ஏதோ பங்கு போடுறதுல உள்ள சண்டை. அப்போ இது அது எதாவது கருணாநிதி குடும்பம் தான், கருணாநிதியினுடைய இணை குடும்பம் அது, துணை குடும்பம் அது, அந்த சன் டிவி குடும்பம் எல்லாம் இவங்க தயாளமாவும் அதில் ஒரு பார்ட்னர் தான் அதுக்குள்ளாடி இருக்காங்க. வாங்கிக்குவாங்க, அங்கே வரும் இங்கே எடுத்துக்குவாங்க பணத்தை, இங்கே பணம் வரும் அங்கே போட்டு வச்சுக்குவாங்க. அந்த மாதிரி அதாவது கொள்ளைக்காரன் ஒரு பெரிய கோணி வச்சிருப்பான்ல, எல்லாம் கொண்டுட்டு போகிறதுக்கு வாரிட்டு போகிறதுக்கு. அந்த மாதிரி பெரிய கோணி தான் இந்த மாதிரி இவங்களுடைய நிறுவனங்கள். அதில் ஒன்று தான் சன் டிவி. இப்போ அதில் பிரச்சனை வந்திருக்குன்னா அது மக்களுடைய திமுகவினுடைய நிதியில் துவக்கப்பட்டது. அப்படின்னா இது பப்ளிக் லிமிடெட் கம்பெனி அது இப்போ அதனால மக்கள் நிதியினால நடத்தப்படுகிறது. அதில் பிரச்சனைனா அரசாங்கம் அதை கையகப்படுத்த வேண்டும், சன் டிவியை மூடணும், க்ளோஸ் பண்ணணும், அதை அரசாங்கமே எடுத்துக்கணும் அப்படிங்கிறதா நம்ம கருத்து. வணக்கம்.